விதியை மதியால் வெல்லலாம். எந்த மதியால் வெல்லலாம்? இறைவனின் மதியால் வெல்லலாம். இறைவனின் மதி என்பது என்ன? சும்மா இரு, குடுக்கிற வேலையை செய்யி, என்ன நம்பு 100%, சரணாகதி நிலையில இரு, எல்லாருக்கும் உதவி பண்ணு. இவ்வளவுதான் ஃபார்முலா. எங்க சுத்தினீங்கனாலும் இவ்வளவுதான் ஃபார்முலா. சைனா போனாலும் இதுதான் ஃபார்முலா, சிங்கப்பூர்ல இருந்தாலும் இதுதான் ஃபார்முலா, மலேசியால இருந்தாலும் இதுதான் ஃபார்முலா, அண்டார்டிகா போனாலும் இதுதான் ஃபார்முலா. உலகத்துல எந்த யூனிவர்ஸ், எந்த பிரபஞ்சத்துல எந்த கோள்களுக்கு போனாலும் இதுதான் ஃபார்முலா. அப்படி ஒரு ஃபார்முலா இருக்குமா? எல்லா இடத்துலயும் பொருந்தக்கூடிய ஒரு ஃபார்முலா சொல்லுங்க. நீங்க வண்டி லெப்ட்ல தான் சார் ஓட்டணும், கம்போடியா போனீங்கன்னா ரைட்ல ஓட்டிட்டு இருப்பாங்க. இப்ப நீங்க எல்லா நாட்டுக்கு இல்ல, எல்லா கோள்களுக்கும் அப்ளை ஆகக்கூடிய ஒரு ஃபார்முலா சொல்லுங்க பாப்போம். எங்க போனாலும் அந்த ஒரு ஃபார்முலாவை கத்துக்கிட்டீங்கன்னா போதும், எங்க வேணாலும் டிராவல் பண்ணலாம். அப்படி ஒரு ஃபார்முலா ஏதாவது ஒண்ணு இருக்கா? பித்தாகரஸ் தேற்றம் பயன்படுமா? எதுவும் பயன்படாது. அப்ப எந்த ஃபார்முலா அண்டம் விட்டு அண்டம் பயன்படும் என்றால் அனைவரையும் தன்னுயிர் போல நேசி. இதுதான் பொதுவான ஃபார்முலா. இதை கடந்த ஒரு ஃபார்முலாவே கிடையாது. எல்லா உயிர்களையும் எவன் ஒருவன் தன்னுயிர் போல நேசித்து வாழ ஆரம்பிக்கின்றானோ அப்போதுதான் அவனுடைய கர்மா கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிக்கும். இல்லைன்னா அழியறதுக்கு வாய்ப்பே இல்லை. எழுதி வச்சுங்க.